இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ அல்லது நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலோ தயவு செய்து உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக கலந்தாலோசிக்கவும்.
60 வயதிலும் உங்களுடைய எலும்புகளை உறுதியாக வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த காணொலி உங்களுக்கானதுதான். முதல்ல எலும்பு தேய்மானம் எதனால் ஏற்படுது அப்படிங்கிற காரணங்களை சிம்பிளா பார்க்கலாம். அப்புறமா இதற்கான சொல்யூஷனை பார்க்கலாம். நம்ம உடலில் உள்ள எலும்புகள் பல முக்கிய உள்ளுறுப்புகளான இதயம், கல்லீரல் இது போன்ற உறுப்புகளை பாதுகாக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நமக்கு வயதாகும் பொழுது நம்மளுடைய எலும்புகள் இயற்கையாகவே அடர்த்தி குறைவு ஏற்படுது. இதனால எலும்பு முறிவுகள் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நிலைமைகள் ஏற்படுது. ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது எலும்பை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு நோய். வலுவான எலும்புகள் தசை செயல்பாட்டை அதிகரிக்க செய்து நம்ம உடலில் உள்ள செயல்பாடை சமநிலைப்படுத்துது. இப்போது எலும்பு தேய்மானத்திற்கான காரணங்களை நம்ம பார்க்கும் பொழுது பொதுவாக 30 வயது கடக்கும் பொழுது நம்மளுடைய எலும்பு வளர்ச்சி தடைப்படுது. எலும்பு அடர்த்தியை பராமரிக்கிறதுல ஈஸ்ட்ரோஜன் மற்றும் டெஸ்டோஸ்டிரான் போன்ற ஹார்மோன்கள் முக்கிய பங்கு வகிக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் குறைபாடுகளும் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் குறைபாடுகளும் எலும்புகளை பாதிப்படைய செய்யுது. 30 வயதாகியும் சரியான அளவு புரதச்சத்து உணவுகள் எடுக்காததுனால நம்ம எலும்புல உள்ள புரதச்சத்து உடல் மூலமாக உறிஞ்சப்படுது. இதனாலேயும் நம்மளுடைய எலும்பு பலவீனம் அடையுது. புகைப்பிடித்தல் மற்றும் அதிகப்படியான மது அருந்துதல் எலும்பு ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிப்படைய செய்யுது. ஓகே நண்பர்களே, இப்போது எலும்புகளை எந்த மாதிரி நம்ம பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கால்சியம் மற்றும் விட்டமின் டி இந்த இரண்டு சத்துக்களும் இணைந்து நம்ம எலும்பை வலுப்படுத்த உதவுது. இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுக்கிறது மூலமாக நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்த முடியும். 51 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு தினமும் சுமார் 1200 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுது. இதனால கால்சியம் நிறைந்த உணவுகளான பால், மீன், கீரை வகைகள், சில தானிய பருப்பு வகைகள் இதெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுடைய எலும்புகளை பாதுகாக்க உறுதுணையாக இருக்குது. உடலில் கால்சியம் உறிஞ்சப்படுவதற்கு விட்டமின் டி அவசியம். போதுமான விட்டமின் டி இல்லாமல் நீங்கள் உட்கொள்ளும் கால்சியத்தை உங்கள் உடல் திறம்பட பயன்படுத்த முடியாது. 51 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவங்களுக்கு தினமும் 800 முதல் 1000 IU, அதாவது சர்வதேச அளவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விட்டமின் டி உட்கொள்ள வேண்டும். போதுமான விட்டமின் டி கிடைப்பதற்கு தினமும் குறைந்தது காலை வெயிலில் 15 நிமிடம் நம்ம நிற்கும் பொழுது அந்த நாளில் நமக்கு உடலுக்கு தேவையான விட்டமின் டி கிடைக்கப்பெறுது. அது மட்டும் இல்லாம உணவுகள்ல நம்ம மீன் எடுக்கும் பொழுது உதாரணமாக சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி இது மாதிரியான மீன்கள் எடுக்கும் பொழுது இதுல விட்டமின் டி அதிகமாக காணப்படுது. முட்டையுடைய மஞ்சை கருவிலையும் சிறிய அளவு விட்டமின் டி சத்து கிடைக்குது. ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதன் மூலமாகவும் சில வகை கீரை நம்ம சாப்பிடும் பொழுதும் விட்டமின் டி சத்து கிடைக்குது. நடை பயிற்சி, ஓட்டம் அல்லது நடனம் போன்ற எடை தாங்கும் பயிற்சிகள் எலும்புகளை வலுப்படுத்தவும் சமநிலையை மேம்படுத்தவும் உதவுது. இதனால நம்ம உடம்புக்கு நல்ல பேலன்ஸ் கிடைக்க பெற்று வயதான காலத்துல கீழே விழும் அபாயம் குறையுது. எலும்பு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால்சியம் மற்றும் விட்டமின் டி முக்கியமான சத்து. அப்படி என்றாலும் பிற விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் எடுக்கிறது மூலமும் நம்மளுடைய எலும்பு வலுப்படுத்தப்படுது. விட்டமின் கே நிறைந்த உணவுகளை நம்ம உட்கொள்ளும் பொழுது எலும்பு கனிமயமாக்குதலுக்கு உதவுது.
நீங்க இதை இலை கீரைகள், புரோக்கோலி மற்றும் பிரசல்ஸ் இந்த மாதிரி உணவு சாப்பிடுவது மூலமாக கிடைக்குது. மெக்னீசியம் நிறைந்த உணவு சாப்பிடும் பொழுது விட்டமின் டியை அதன் செயலில் உள்ள வடிவமாக மாற்ற உதவுது. இது கால்சியம் உறிஞ்சுதலை ஊக்கப்படுத்துது. சிட்ரஸ், நட்ஸ், முழு தானியங்கள் மற்றும் பச்சை காய்கறிகள் எடுக்கிறது மூலியமாக நமக்கு கிடைக்குது. விட்டமின் சி சாப்பிடுவதனால் நம்மளுடைய உடல்ல கொலாஜின் உற்பத்தி அதிகமாகுது. இது எலும்பு அமைப்பின் ஒரு பகுதியாக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சிட்ரஸ் பழங்கள், ஸ்ட்ராபெரிகள், குடைமிளகாய் மற்றும் தக்காளி போன்ற உணவுகளில் விட்டமின் சி அதிகமாக காணப்படுது. வயதானவர்களுக்கு நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்த செய்வதற்கும் எலும்பு முறிவுகள் மற்றும் வீழ்ச்சிகளின் அபாயத்தை குறைப்பதற்கும் எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிப்பதும் மிகவும் முக்கியம். எலும்பு ஆரோக்கியத்தை பாதிக்கும் காரணிகளை புரிந்து கொள்வதன் மூலம் அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்கள் உணவில் சேர்ப்பதன் மூலம் உங்கள் எலும்புகளை வலுப்படுத்த முடியும். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் காணலாம். நன்றி.